உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதவி விலக வேண்டும் என்று நான் சொல்லிவிட்டேனா? காஷ்மீருக்கு போனாரா? பீகாரிலே போய் தேர்தல் பரப்புரை செய்து கொண்டிருக்கிறார். இந்த 26 பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டது அவருக்கு ஒரு பொருட்டாக இல்லை. 26 பேர் உயிரை விட தேர்தல் பரப்புரை அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததா? பாரதிய ஜனதாவை எதிர்த்து பேசி விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ன டெல்லியிலே ஆட்சிக்கு வந்து விட போகிறதா? thirumavalavan என்றால் இளக்காரம். அதெல்லாம் அந்த காலம். உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதவி விலக வேண்டும் என்று நான் சொல்லிவிட்டேனா? குதிக்கிறார்கள், ஆவேசப்படுகிறார்கள். எப்படி சொல்லலாம்? இந்த நேரத்தில் இந்தியர்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து பயங்கரவாதத்தை எதிர்க்க வேண்டாமா என்ற கேள்வியை எழுப்புகிறார்கள். அதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டும், இந்திய மக்கள் அனைவரும் இந்தியர் என்கிற உணர்வோடு ஒருங்கிணைந்து இயங்க வேண்டும் என்பதிலே நமக்கு துளியும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நீங்கள் நாள்தோறும் செய்கிற வேலை என்ன? பாரதிய ஜனதா கட்சி, RSS உள்ளிட்ட சங் பரிவார் அமைப்புகள் நெஞ்சிலே கை வைத்து சிந்திக்க வேண்டும். இந்திய மண்ணில் வசிக்கக்கூடிய அனைவரையும் இந்தியர்களாக அணிதிரட்டுவதற்கு நீங்கள் என்ன நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் இந்தியர்களை இந்துக்கள் என்றும் முஸ்லிம்கள் என்றும் பாகுபடுத்தி பகை மூட்டி வெறுப்பை விதைத்து வன்முறை வெறியாட்டத்திற்கு வித்திடுகிறீர்களா இல்லையா? அதை மறுக்க முடியுமா? இஸ்லாமியர்கள் யார்? அந்நியர்களா? அராபியர்களா? இந்த மண்ணின் பூர்வீக குடிகள் தானே, இந்தியர்கள் தானே. அவர்களை அந்நியர்களைப் போல ஒவ்வொரு நாளும் சித்தரித்துக் கொண்டிருப்பது எப்படி இங்கே இந்திய ஒருமைப்பாட்டுக்கு வழிவகுக்கும்? இது எவ்வளவு பெரிய ஆபத்தான அரசியல். இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மட்டுமல்ல, இந்துக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இடையிலே பகையை மூட்டுகிறீர்கள். கிறிஸ்தவர்களை எல்லாம் மதம் மாற்றக்கூடிய அந்நிய சக்திகள் என்று முத்திரை குத்துகிறீர்கள். தேவாலயங்களில் தாக்குதல் நடத்துகிறீர்கள், பைபிளை கொளுத்துகிறீர்கள். எப்படி இங்கே இந்தியர் ஒற்றுமை உருவாகும்? எப்படி இங்கே மத நல்லிணக்கம் தழைக்கும்?
இந்துக்களுக்கும் சீக்கியர்களுக்கும் இடையிலே முரண்பாட்டை வளர்க்கிறீர்கள். இந்துக்களுக்கும் பௌத்தர்களுக்கும் இடையிலே பகையை மூட்டி விடுகிறீர்கள். இந்துக்களுக்கும் பார்சிகளுக்கும் இடையிலே மதத்தின் அடிப்படையிலே பகையை மூட்டுகிறீர்கள். அப்பாவி இந்து மக்கள் அதையும் நம்பி வன்முறைகளில் ஈடுபடும் அவலம் இங்கே தொடர்கிறது. இந்துக்களாக இருந்தாலும் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் நாம் அனைவரும் சகோதரர்களாய் வாழ வேண்டும், இந்தியர்களாய் ஒருங்கிணைந்து நிற்க வேண்டும் என்றல்லவா பிஜேபி பேசியிருக்க வேண்டும். இத்தனை ஆண்டு கால பிஜேபி அரசியல் வரலாற்றில் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் இந்த மண்ணின் மைந்தர்கள் தான், சகோதரர்கள் தான் என்று என்றைக்காவது எந்த தலைவராவது மேடையிலே பேசியதுண்டா? சவுதி அரேபியாவில் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருந்த மோடி அவர்கள் இப்படி ஒரு தாக்குதல் நடந்தது என்றதும் அந்த பயணத்தை எல்லாம் ரத்து செய்துவிட்டு இந்தியா திரும்புகிறார், திரும்பிவிட்டார். செய்தியாளர்களை சந்திக்கிறார், அமைச்சர்களை சந்திக்கிறார். பாகிஸ்தான் மீது இந்தியா கடும் நடவடிக்கை எடுக்கப் போகிறது, மோடி ஆலோசிக்கிறார் என்றெல்லாம் ஊடகங்களிலே ஊதி பெருக்கப்பட்டது. அதன் பிறகு மோடி என்ன செய்தார்? காஷ்மீருக்கு போனாரா? பீகாரிலே போய் தேர்தல் பரப்புரை செய்து கொண்டிருக்கிறார். இந்த 26 பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டது அவருக்கு ஒரு பொருட்டாக இல்லை. வயிறு எரியாதா? எண்ணி பார்க்க வேண்டும். உள்துறை அமைச்சர் அமித்ஷா போனால் போதுமா? பிரதமர் போனால் குடிமூழ்கி போய்விடுமா? ஒரு நாள் தேர்தல் பரப்புரையை தள்ளி வைத்தால் என்ன? 26 பேர் உயிரை விட தேர்தல் பரப்புரை அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததா? இதை இன்றைக்கு நாம் பேசுவதற்கு நமக்கு எந்த அரசியல் நோக்கமும் கிடையாது. பாரதிய ஜனதாவை எதிர்த்து பேசி விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ன டெல்லியிலே ஆட்சிக்கு வந்துவிடப் போகிறதா? பாரதிய ஜனதாவின் வெற்றியை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேசிய அளவிலே தடுத்து விடுமா? பாதித்து விடுமா? பாதிக்க செய்து விடுமா? ஒன்றும் கிடையாது. எங்கள் ஆதங்கத்தை நாங்கள் வெளிப்படுத்துகிறோம். நீங்கள் தானே சொன்னீர்கள், ஆர்டிகிள் 370 அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பு எண் 370 நீக்கிவிட்டால் ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதம் இருக்காது என்று சொன்னது நீங்கள் தானே. நீக்கினீர்களா இல்லையா? நீக்கிய பிறகு என்ன சொன்னீர்கள்? அமைதி நிலவுகிறது, ஜனநாயகம் தழைக்கிறது, சுற்றுலா பயணிகள் எல்லாம் சுதந்திரமாக போய் வரலாம், அந்த பேச்சை நம்பித்தானே பொதுமக்கள் அங்கே போனார்கள். அரசமைப்பு சட்டம் 370, உறுப்பு எண் 370 அவர்களுக்கு தனி உரிமையை தந்தது, அவ்வளவுதான். அந்த மண்ணிலே நாம் போய் நிலம் வாங்க முடியாது, வீடு கட்ட முடியாது, சொந்தமாக பங்களா கட்ட முடியாது. அதுதான் மோடி அமித்ஷாவுக்கு பிரச்சனை. அவருடைய நண்பர் அதானி அங்கே பங்களா வாங்கி கட்டி அங்கே சுதந்திரமாக உழவ விரும்பினார். அதானி அம்பானிகளுக்கு அங்கே நுழைய முடியவில்லை, அதுதான் பிரச்சனை. முதலீடு செய்ய முடியவில்லை, அதுதான் பிரச்சனை. அங்குள்ள கனிம வளங்களை சுரண்ட முடியவில்லை, அதுதான் பிரச்சனை. பன்னாட்டு நிறுவனங்களை அங்கே கொண்டு வந்து இறக்க முடியவில்லை, அதுதான் பிரச்சனை. ஆர்டிகல் 370 நீக்கிவிட்டார்கள். இப்போது அதானி போய் அங்கே எத்தனை ஏக்கர் புல்வெளிகளையும் பசுமை வெளிகளையும் விலைக்கு வாங்க முடியும்? ஜம்மு காஷ்மீரையே விலைக்கு வாங்க முடியும். அதற்காகத்தான் அவர்கள் கதவுகளை திறந்து விட்டார்கள். முன்னாள் மேஜர் ஜெனரல் பஷி என்பவர் சொல்லியிருக்கிறார், 1,80,000 துருப்புகளை அவர்கள் குறைத்து விட்டார்கள். ராணுவ செலவை மட்டுப்படுத்துகிறோம் என்கிற பெயரால் பாதுகாப்புக்காக எல்லை ஓரத்திலே நின்றவர்களை எல்லாம் வெளியேற்றி விட்டார்கள். இது யார் சொன்னது? விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவரா அவர்? திமுகவை சார்ந்தவரா? ராணுவத்துறையில் பணியாற்றிக் கொண்டிருப்பவர், பணியாற்றியவர். உடனே மு க ஸ்டாலின் அவர்களை நீங்கள் பதவி விலக சொன்னீர்களா? முழங்காலுக்கும் மொட்டை தலைக்கும் முடிச்சு போடுகிறார்கள். ஒமர் அப்துல்லாவை பதவி விலக சொன்னீர்களா? ஒமர் அப்துல்லா ஒரு யூனியன் டெரிட்டரியின் முதலமைச்சர், எந்த அதிகாரமும் கிடையாது. யூனியன் டெரிட்டரி என்றால் பாண்டிச்சேரி மாதிரி, யூனியன் என்றால் டெல்லியில் இருக்கிற அரசாங்கம், டெரிட்டரி என்றால் நிலப்பரப்பு. நேரடியாக டெல்லியிலே அரசாங்கம் இருக்கிறதே, அந்த அரசாங்கத்துக்குரிய நிலப்பரப்பு என்று பொருள், மாநிலம் என்று பொருள், பிரதேசம் என்று பொருள். தமிழ்நாடு மாதிரி ஒரு ஸ்டேட் கிடையாது, இது யூனியன் டெரிட்டரி. இன்றைக்கு ஜம்மு காஷ்மீரை ஒரு யூனியன் டெரிட்டரியாக மாற்றிவிட்டீர்கள். லடாக் பகுதியை ஒரு யூனியன் டெரிட்டரியாக மாற்றிவிட்டீர்கள். ஜம்மு காஷ்மீரில் மட்டும் சட்டமன்ற அமைப்பை உருவாக்கி தேர்தலை நடத்தி இருக்கிறீர்கள். அந்த தேர்தலில் உங்களால் ஜெயிக்க முடியவில்லை. மீண்டும் தேசிய மாநாட்டு கட்சியின் தலைவர் ஒமர் அப்துல்லா தான் ஜெயித்து வெற்றி பெற்று முதலமைச்சராக அமர்ந்திருக்கிறார். ஆனால் எந்த அதிகாரமும் கிடையாது. அதை விட முக்கியமாக பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த சுப்பிரமணிய சுவாமி, நானாவது விலகுங்கள் என்று வேண்டுகோள் விடுத்தேன். அவர் மோடிக்கு ஆணையிடுகிறார், அவரை நீக்குங்கள் அந்த பதவியிலிருந்து. அவர் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்.
ஏன் அவரை உங்களால் விமர்சிக்க முடியவில்லை? thirumavalavan என்றால் இளக்காரம். அதெல்லாம் அந்த காலம். விடுதலை சிறுத்தைகளை இளக்காரமாக பார்த்த காலம் அந்த காலம்.